வணக்கம். Ug tamil lesson. இதுல Sem 3ல இருக்கின்ற ஐரோப்பியர் கால வரலாறு அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். இதுல யாரெல்லாம் ஐரோப்பியர்கள் அப்படின்னு சொல்லும்போது போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஐரோப்பியர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த ஐரோப்பியர்கள் எதற்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் நாட்டு பொருட்களை விற்கிறதுக்காகவும் நம்ம நாட்டு பொருட்களை வாங்கி செல்வதற்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நம்மளுடைய நாட்டுக்குள்ள வந்தாங்க. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நம் நாட்டு மன்னர்களுடைய சம்மதத்தை பெற்று அவங்களுடைய தொழிலை அவங்க ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து 17ஆம் நூற்றாண்டுல தான் ஐரோப்பியர்கள் வந்து வாணிகம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்மளுடைய நாட்டுக்கு வராங்க. இங்க இருக்கின்ற, அதாவது நம் நாட்டு மன்னர்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னா, போர் செய்யணும், அதன் மூலமாக மற்ற நாடுகளை வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறது தான் நம்ம மன்னர்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம். ஆனா ஐரோப்பியர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மன்னர்களுக்கு அவங்களுக்கு தெரியாத அபூர்வமான பொருட்களை எல்லாம் கொடுத்து அதை வாணிகம் செய்யணும் அப்படின்னு அவங்க கையில சம்மதம் வாங்கி அவர்களுக்கே தெரியாம மெல்ல மெல்ல தங்கள் நாடு பிடிக்கின்ற தங்களுடைய நோக்கத்தை அவங்க வந்து நிறைவேற்றி கொண்டார்கள். ஐரோப்பியர்கள்ல நம்ம முதல்ல பார்க்க போறது போர்த்துகீசியர்கள். இந்தியாவிற்கு வந்த முதல் ஐரோப்பியர் அப்படின்னு சொல்லும்போது போர்த்துகீசியர்கள் தான். இவர்களுடைய நோக்கம் என்பது வாணிகம் செய்யறது மட்டும்தான். அது மட்டும் இல்ல, இவங்க மிளகு வாசனை பொருட்களையும் நம்ம நாட்டிலிருந்து அவங்களுடைய நாட்டுக்கு கொண்டு செல்வதற்காக தான் போர்ச்சுகீசியர்கள் வந்தார்கள். இந்த போர்ச்சுகீசியர்கள்ல மிக முக்கியமானவர் யாருன்னா வாஸ்கோடகாமா தான். இவர் 1498ல கள்ளிக்கோட்டைக்கு வராரு. இந்தியாவோட வாணிகம் செய்யறதுக்கு கடல் வழியில ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிக்கிறாரு. வாணிக கப்பல்களை தொடர்ந்து போர்க்கப்பல்களும் இந்தியாவிற்குள் வருகின்றது. போர்ச்சுகீசியர்களுடைய செல்வாக்கு மிக வேகமாக வந்து இந்த கேரள கடற்கரையில வளர தொடங்கியது. அங்க பல குடியிருப்புகளை அவங்க ஏற்படுத்தி கொண்டாங்க. வாணிகம் செய்யணும் அப்படிங்கிறதும் தங்களுடைய செல்வாக்கை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அரசியல் ஆதிக்கத்தை பெருக்கி கொள்ளணும்னு நினைச்சாங்க. தங்களுடைய சமய வளர்ச்சியை இதை தூண்டிவிடவும் போர்ச்சுகீசியர்கள் கொஞ்சம் கொஞ்சமா மக்களோட பழக ஆரம்பிச்சாங்க. இதுல ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னு சொல்லும்போது மதுரையில வீரப்ப நாயக்கருடைய ஆட்சி காலத்துல பெர்னாண்டஸ் பாதிரியார் அப்படிங்கிறவரும் ஜெம்ஷுட் பாதிரியார் இவங்கெல்லாம் வந்து கிறித்துவ மிஷினை தொடங்குவதற்காக இங்க வந்து வர தொடங்கினாங்க. ராபர்ட் டி நொபிலி அப்படிங்கிற பாதிரியாரு மதுரைக்கு வந்த அப்புறமா மதுரை நாயக்கர்களோடு இணைந்து இந்த கிறிஸ்துவ பாதிரியார்களும் ஒன்றாக இணைந்து வேலை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்ப ராபர்ட் டி நொபிலி என்ன பண்ணாரு அப்படின்னா, எப்பெல்லாம் வந்து இந்த படைகள் திருச்சிராப்பள்ளிக்கு போதோ அப்பெல்லாம் தன்னுடைய சமய பணியை அவரு செய்ய தொடங்கினார். இது மட்டும் இல்ல, மதுரையில பாத்தீங்கன்னா ராணி மங்கம்மா என்ன பண்றாங்கன்னா கிறிஸ்துவர்கள்ட்ட பரிவு காட்டுறாங்க. இந்த பரிவு தான் பாதிரியார்களுக்கு தங்களுடைய சமயங்களை பரப்புவதற்கு காரணமாக இருந்தது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது டச்சுக்காரர்கள். இவங்களுடைய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நாகப்பட்டினம். இவங்களுடைய தலைநகரா வந்து நாகப்பட்டினம் அப்படிங்கிறது. போர்ச்சுகீசியருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் அடிக்கடி சண்டையும் போராட்டங்களும் நடைபெற்று கொண்டே இருந்தது. அப்போ போர்ச்சுகீசியர்கள் என்ன பண்றாங்க, இலங்கையை டச்சுக்காரர்களிடம் வந்து ஒப்படைக்கிறாங்க. டச்சுக்காரர்களுடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா உயர்ந்துகிட்டே போச்சு. அவங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைச்சது. வாணிகத்திலும் கப்பல் ஓட்டுறதுலையும் தொழில் அமைப்பதிலையும் பொருளாதாரத்திலையும் அறிவு நுட்பத்திலையும் டச்சுக்காரர்கள் வந்து ஏனைய ஐரோப்பியர்களை விட பல மடங்கு உயர்ந்துதான் இருந்தாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஐரோப்பியர்கள்ல டேனியர்கள். இந்த டேனியர்கள் வந்து கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற வணிகர்கள் தரங்கம்பாடியில ஒரு கோட்டையை கட்டி தங்களுடைய வாணிபத்தை தொடங்குறாங்க. இங்க வந்து இந்தியாவிலிருந்து அவங்க கொள்முதல் செய்யற சரக்குகள் எல்லாம் மலையா தீவுக்கு போய் அவங்க விற்பனை செய்யறது தான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது. இவங்களுடைய சிறப்பான நோக்கமே வாசனை பண்டங்களை வாங்கி வருவதுதான் இவங்களுடைய நோக்கமா இருந்தது. ஆனா இதுல அவங்களுக்கு லாபம் கிடைக்கல. எனவே தாங்கள் அமைத்த அந்த கிழக்கிந்திய கம்பெனியை ஆங்கிலேயரிடம் விற்று விடுகின்றனர். அடுத்து ஐரோப்பியர்கள்ல பிரெஞ்சுக்காரர்கள். இவர்கள் வந்து பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை 1664ல முதல்ல தொடங்குறாங்க. இவங்களுடைய இடம் பார்த்தீங்கன்னா சூரத்தும் மசூலிப்பட்டினம் தான் இந்த கம்பெனியினுடைய தொழிற்சாலைகள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. இவங்க வந்து பீஜப்பூர் சுல்தான்ல குறுநில மன்னனா இருந்த ஷேர்கான் லோடி அப்படிங்கிறவர்கிட்ட பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரியை தானமா வாங்குறாங்க. எனவே பிரெஞ்சுக்காரர்கள் தங்களுடைய வணிக நிறுவனத்தை அங்க வந்து நிறுவுறாங்க. பிரெஞ்சுக்காரர்கள்ல ரொம்ப சிறந்தவர் பிரான்சுவா மார்டின் அப்படிங்கிறவர் தான். இவர் தான் இந்த கம்பெனிக்காக 38 ஆண்டுகள் அயராம உழைக்கிறாரு. அடுத்தது ஐரோப்பியர்கள் ஆங்கிலேயர்கள். இவர்கள் கிபி 1600ல கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற பெயர்ல ஒரு வாணிக நிறுவனத்தை இங்கிலாந்துல இருக்கின்ற அரசி எலிசபெத்தினுடைய ஆதரவோடு தொடங்குறாங்க. சூரத்துல தான் இந்த கம்பெனியினுடைய முதல் தொழிற்சாலையானது அமைக்கப்பட்டது. கிழக்கிந்திய கம்பெனி நாடுகளுக்கு சென்னையில இருக்கிற செயின்ட் ஜார்ஜ் கோட்டை தான் தலைமை ஆட்சி பீடமாக அமைகின்றது. இவங்க இங்க வரும்போது பாத்தீங்கன்னா உள்நாட்டுல நிறைய போர்களானது நடைபெற்று கொண்டே இருந்தது. அதனால அந்த போர்களெல்லாம் தங்களுடைய போர் திறனை காட்டி பொருள் பலத்தையும் வெளிப்படுத்தி இவங்க நாடு பிடிக்கின்ற எண்ணத்தில் ஈடுபட ஆரம்பித்தனர். எனவே ஐரோப்பியர்கள் அப்படின்னு சொல்லும் போது இவர்களை பற்றிய செய்திகளை நம்ம எழுதணும். யார் யார் அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள். இவர்களை பற்றிய செய்திகளை தான் நம்ம ஐரோப்பியர் கால வரலாறு அப்படிங்கிறதுல பார்த்தோம். மற்றொரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.